கொஞ்சம் சிந்தனைக்கு எடுத்து கவனத்துக்கு எடுத்து ஓதுங்க. விளங்குதா? இன்றைக்கு ஒரு சூறா தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இந்த சூரா ஓதாட்டி எங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஒவ்வொரு தொழுகையிலையும் இந்த சூரா ஓதுறோம். ஆக முக்கியம் என்னண்டா ததப்புரோட ஓதும். ததப்புரண்டா என்ன? கருத்தை விளங்கி ஓதும். குர்ஆனுடைய, அதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கருத்தை விளங்கி ஓதும். எப்பொழுதும் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கும் பொழுது அவுது ஓதும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். துரத்தப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யார்கிட்ட பாதுகாவல் தேடுறேன்? அல்லாஹ் இடத்துல. யாரிடமிருந்து பாதுகாவல் தேடுறேன்? ஷைத்தானிடமிருந்து. ஷைத்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டு துரத்தப்பட்டவர். அப்ப இதை ஓதிட்டு தான் அது போற என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வசனத்துல அல்லாஹ்ட எத்தனை பேர் இருக்குது சொல்லுங்க பாப்போம். அல்லாஹ்ட 3 பேர் இருக்குது. எத்தனை பேர் இருக்குது அல்லாஹ்ட? முதலாவது என்ன? அல்லாஹ், பிஸ்மில்லா. ரெண்டாவது என்ன? அர் ரஹ்மான். மூணாவது என்ன? அர் ரஹீம். அப்ப இப்படித்தான் சிந்திச்சு ஓதுற. இவ்வாறு தான். கணக்கெடுக்காம ஓதுறவங்களுக்கு அந்த சிந்தனை ஒன்றும் வராது. சிந்தனைக்கு எடுப்பீங்கண்டா எப்ப எல்லாம் பிஸ்மில் சொல்லுவீங்களோ அப்ப அல்லாஹ்ட அந்த 3 பேரும் ஞாபகம் வரும் உங்களுக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லுங்க.
அல்லாஹ்ட எத்தனை பேர் இருக்குது சொல்லுங்க? எத்தனை பேர் இருக்குது? முதலாவது என்ன பேர்? அல்லாஹ். ரெண்டாவது என்ன இருக்குது? அர் ரஹ்மான். மூணாவது என்ன இருக்குது? அர் ரஹீம் இருக்குது. இப்போ குர்ஆன்ல ஒரே ஆயத்துக்குள்ள மூணு பேர் வாரது இந்த ஆயத்துல மட்டும்தான். அதனாலதான் எல்லா இடத்துலையும் பிஸ்மில் சொல்லும். அல்லாஹ் இரக்கமுடையவன், அன்புடையவனாகிய உனது பேரை கொண்டு நான் ஓதுகிறேன், சாப்பிடுகிறேன். இது சூரா ஃபாத்திஹாவுடைய முதல் ஆயத். அல்ஹம்துலில்லாஹி. அடுத்த அல்லாஹுடைய ரப். அடுத்த அல்லாஹ்வுடைய பேர் என்ன? ரப். ரப்புல் ஆலமீன். அகிலத்தார்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அகிலம் என்றா என்ன? அகிலம் என்றால் உலகம் அல்ல. அகிலம் என்றால் அல்லாஹுவை தவிர உள்ள மற்ற எல்லாம். இங்க வாங்க, சஃபா இங்க பூர்த்தியாகும், இங்க வாங்க. அல்லாஹுவை தவிர உள்ள மற்ற எல்லாவற்றுக்கும் உள்ள பேர் என்ன? ஆலம். உலகம் என்றா இவ்வளவு சுருங்கிரும். மலக்குகள், அல்லாட ஆரிஷ் எல்லாமே ஆலம். அப்ப அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரப்பண்டா ரப்புல் ஆலமீன். இப்ப இதை யோசிச்சு யோசிச்சு தொழுவமாக இருந்தா எங்களோட தொழுகை உள்ளச்சமுடைய தொழுகையா மாறிடும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லுங்க. ஆலத்துடைய ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதுக்கு அடுத்தது அர் ரஹ்மானிர் ரஹீம். அப்படின்னா என்ன? அர் ரஹ்மான் ரஹீம் என்ன? அல்லாஹ் இரக்கமுடையவன். ரஹ்மான் என்றா ரஹீம் என்றாலும் இரக்கமுடையவன். ஆனா வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்? அர் ரஹ்மான் என்றா உலகத்தில் முஸ்லீம்கள் காஃபீர்கள் எல்லோருடையும் இரக்கமுடையவன் அர் ரஹ்மான் என்றா. அர் ரஹீம் என்றால் மரணத்துக்கு பிறகு மூமீன்களோடு மாத்திரம் இரக்கமுடையவன். விளங்குதா வித்தியாசம்? அர் ரஹ்மான் அருளாளன், இரக்கமுடையவன் என்று குறிப்பிட்டு சொல்லணும். உலகத்துல முஸ்லிம் காஃபிர் எல்லோருடையும் அல்லாஹ் இரக்கம் தான், இதுக்கு ரஹ்மான் என்கிற. அடுத்தது ரஹீம் என்றால் முஸ்லீம்களோட மட்டும் எப்ப இரக்கம்? மௌத்துக்கு பிறகு. அதுதான் அர் ரஹ்மானிர் ரஹீம்.
அடுத்தது மாலிகி யௌமித்தீன். ஓதுங்க. அப்படின்னா என்ன? மாலிக் யௌமித்தீன் என்ன? நியாய தீர்ப்பு நாளையின் அதிபதி. எல்லாம் தமிழ்ல கண்ணில் பாடமாக்கி தான் வச்சுக்கோ. அதிபதினா அரசன். மாலிக், மாலிக் என்ன யார்? மாலிக் அல்லாட பேர். மாலிக் யார பேரு? மாலிக் அல்லாட பேரு. அப்ப அல்லாட பேர் தான் சூரா ஃபாத்திஹாலே வருது பாருங்க. பிஸ்மில்லாலே அல்லாட பேரு, ரஹ்மான், ரஹீம், அல்ஹம்துலில்லா ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான், அர் ரஹீம், மாலிக். மாலிக் என்ற அரசன். யௌமுத்தீன் எந்த நாளுடைய அரசன்? கியாமத்து நாளுடைய அரசன். அப்ப உலகத்துடைய அரசன் தான் அவன். முக்கியமான நாள் அந்த நாள் தான். மாலிகி யௌமித்தீன். உலகத்தை நான் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். யௌமுத்தீன்ல என்ன செய்வாங்கண்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் வந்துருவாங்க அந்த இடத்துல. அவ்வளோ பேரையும் அல்லாஹ் ஆளுவான். மாலிகி யௌமித்தீன். அப்ப நாங்க தொழும் பொழுது கருத்தை விளங்கி ஓதுறதான் ஆக முக்கியம். பட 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 படன்னு ஓதிடப்படாது. இன்றைக்குள்ள பிரச்சனை என்னண்டா, இந்த கருத்து தெரியாததால் தான் அவசரமா ஓதுறது. அடுத்தது இய்யாக நஅபுது சொல்லுங்க. அப்படின்னா என்ன? உன்னையே இபாதத் செய்கிறோம். உன்னையே என்ன செய்கிறோம்? யாரை இபாதத் செய்கிறோம் நாங்க? யாருக்கா நோன்பு வச்சோம்? யாருக்கா தொழுகிறோம்? அப்ப அல்லாஹ் கிட்ட சொல்றோம் இதை. இய்யாக நஅபுது, உன்னையே இபாதத் செய்கிறோம்.